Thulam Rasi. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, நல்ல விஷயம் அப்படின்றது நம்ம லாஸ்ட் மந்த் பார்த்தோம். சுக்கிரன் கேது கூட கன்ஜெக்ஷன் ஆகிருக்கு. இப்போ இந்த முறை அந்த அது வந்து விலகி இருக்கா அப்படின்னு பார்த்தா நைன்த் ஆஃப் அக்டோபர் இந்த சுக்கிரன் வந்து நீச்சமடையும். அது நீச்சமடைஞ்சு புதனோட பரிவர்த்தனை பண்ணியிருக்கோம். தேர்ட் ஆஃப் அக்டோபர் துலாம்லேயே புதன் வந்திருக்கும். அப்போ இந்த ஒரு காம்பினேஷன் வந்து ஓரளவுக்கு நல்ல நல்ல காம்பினேஷன் கேட்டால் டெஃபினட்டாக நல்ல காம்பினேஷன் தான், குறை சொல்ல முடியல. இப்போ துலாம் செவ்வாய் மற்றும் புதன் ஒரே வீட்டில் ஒன்றா, அது வந்து ஒரு விதமான அறிவு, ஒரு விதமான ஆற்றல், ஒரு விதமான பலம், ஒரு விதமான தைரியம். ப்ளஸ் சுக்கிரனோட பரிவர்த்தனை ஆன பிறகு அக்டோபர் நைன்த்லேருந்து சுக்கிரனோட பரிவர்த்தனை ஆன பிறகு இன்னும் ஒரு ஒரு அதிர்ஷ்டம், இதெல்லாம் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு மாதம். இப்போ எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க, துலாம் ராசிக்கு வந்து இந்த முறை இந்த மாதம் வந்து உண்மையிலேயே சார்ஜ் ஆகுமா, அந்த பலனெல்லாம் கொடுத்துருமா? சனி ஆறாம் இடத்துல கண்டினியூவாக அந்த வக்ரகதியில் கண்டினியூஸ் சேம் அப்படின்னு வச்சுங்க. இப்போ சனியால் பிரச்சனை இல்லை. குரு வந்து அதிசார பெயர்ச்சியாக உங்களுக்கு வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துல அதிசார பெயர்ச்சியாக வரார். அது அவ்வளோ நல்ல பலன் நம்ம சொல்ல முடியாது. உச்சமடையக்கூடிய அந்த குருவால் வந்து அவ்வளோ விசேஷமான பலன் சொல்ல முடியாது. பட் இந்த புதன் சுக்கிரன் காம்பினேஷன் வந்து ஒரு சூப்பர் டிரான்சிஷன் வந்து உங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக மாறும். இப்போ நம்ம முதல்ல இந்த ப்ரொஃபஷனல் லைஃப் அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரொஃபஷனல் லைஃப்பில் அதிரடியான மாற்றத்தை திடீர்னு செய்ய வைக்கும். பிஸ்னஸில் உள்ளவங்க திடீர்னு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கும், இல்லை அந்த வாய்ப்பை சூழ்நிலையை அமைத்து கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு நேரத்தை இது கொண்டு வருது. ஸோ குரு உங்களுக்கு எக்ஸாக்டாக அது பத்தாம் இடத்துல உச்சம் அடைகிறாரு. அவர் உச்சம் அடையும் போது இங்கே புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை பண்ணியிருப்பார். இப்படி இருக்கும்போது என்னென்னா, ஒரு திடீர்னு ஒரு முதலீடை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை புஷ் பண்ணும். இப்போ சப்போஸ் நீங்கள் ஒரு சேலரின்னு வச்சுப்போம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறதுக்கு உங்களை தூண்டிவிடும். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட், ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இந்த இந்த ப்ராடக்ட்டில் பண்ணணும், இந்த ஷேர்ஸில் பண்ணணும், ஏதோ ஒரு இடத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதுக்கு வந்து இதை வந்து ஃபேவரடாக பண்ணி கொடுக்கும். அடுத்து வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப், இது எப்படி போகும், பர்சனல் லைஃப் எப்படி போகும்? கூடுமான வரைக்கும் தொந்தரவுகள்னு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஒரு இடையூறு இருக்குது, ஒரு மாதிரி ஒரு எதிர்கருத்து இருக்குது, ஒரு வருத்தம் இருக்குது, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நெகட்டிவாக எதுவுமே இல்லைனாலும் ஒரு நார்மல் லைஃபாக லீட் பண்ண வைக்கும். அதே துலாமுக்கு வந்து ஒரு ஃபேவரான விஷயமா நம்ம பார்க்குறோம். அடுத்த விஷயம் என்னென்னா, அதில் ரிலேஷன்ஷிப்பில் உள்ளவங்களுக்கு ஏதாவது மேரேஜ்லாம் பண்ணுறதுக்கு ஒரு சாத்தியமாக இருக்குமா, பண்ண முடியுமா, அதுக்கு இது நல்ல நேரமா? டெஃபினட்டாக கல்யாணம் பண்ணுறதுக்கு, கல்யாணம் பார்க்குறதுக்கு, ஒரு வரனை செட் பண்ணுறதுக்கு, ஒரு வரனை முடிக்கிறதுக்கு, ஒரு ஃபைனல் பண்ணணும், ஒரு மேரேஜ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும், அதுக்கு இந்த மாதம் உகந்ததாக தான் இருக்குது. ஒரு நல்ல மாதமாக நான் வந்து பார்க்குறேன். துலாம் ராசி நிறைய நல்ல கிரகங்கள் வந்து உலா வரக்கூடிய நேரத்தில் இருக்கிறீங்க.
உங்கள் ராசியை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன், அதாவது பலமானவங்க, தைரியமானவங்க, சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க, புத்தி கொடுக்கக்கூடியவங்க, அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடியவங்க, வாய்ப்பு கொடுக்கக்கூடியவங்க, உறவு வரவு, இந்த மாதிரி எல்லாம் கொடுக்க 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 ஒரு மனிதனுக்கு வந்து எல்லாமே நிறைவடையும். அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய கோள்கள்லாம் உங்களை உங்களை நெருங்கி வந்துட்டுருக்கு. அந்த நெருக்கம் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையுடைய பெருக்கம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஒரு பாசிட்டிவாக தான் இது வந்து எனக்கு தெரியுது. மாணவர்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புதனே வந்து போதும், மோர் இனஃப். இப்போ ஸ்டூடெண்ட்டுக்கு ஹையஸ்ட்டாக என்ன தேவை? நல்ல நாலேஜு, நல்ல கிராஸ்பிங் பவர், நல்ல மெமரி, அது அந்த அந்த ஸ்பாட்டில் வந்து அப்படி டக்குன்னு எக்ஸாமை வந்து ப்ரிப்பேர் பண்ணி எழுதணும். அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் புதன் இந்த மு- இந்த முறை வந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் வரதுனால நினச்ச மாதிரி ஒரு கிளாரிட்டியோட ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணி அந்த ரிசல்ட்டை வந்து சக்ஸஸ் அப்படின்னு கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பர், அது ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது ஒன்று. அடுத்தது நம்ம வந்து பார்க்குறது என்னென்னா ஆரோக்கியம். ஏதாவது ஹெல்த்தில் ஏதாவது ட்ரபிள் பண்ணி, ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணி, எங்கேயாவது கொஞ்சம் குளறுபடி பண்ணி ஏதாவது கெடுத்துருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். துலாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தில் ஏதாவது கெடுக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு பர்டிகுலர் பிளானட்டும் கெடுக்கிற மாதிரி இல்லை. மைண்டு மட்டும் சில பேருக்கு சில நாட்கள், ஒரு தேர்ட்டி டேஸ் இருக்குது, ஒரு மந்த் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு சிலருக்கு மட்டும் இந்த ஃபிஃப்த் ஹவுஸில் ராகு இருக்கிறதுனால ஒரு மாதிரி ஒரு கன்ஃபியூஷன், இல்லை ஒரு சின்ன ஒரு- ஒரு மாதிரி ஒரு மூட் அவுட், அது ஒரு three two to three days அவ்வளோதான். ஏதாவது ஒரு சிலருக்கு மட்டும்தான் துலாமில் நடக்கும். மற்றபடிக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து கொடுக்குது. ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஷன்லேயே நான் வந்து இந்த அக்டோபரில் அப்சர்வ் பண்ணது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பொறுத்த வரைக்கும் ஒன் பை ஒன் முதல்ல வந்து புதன் வந்து வரார். தேர்டு தேர்ட் ஆஃப் அக்டோபரில் புதன் வரார், கெயின் ஆஃப் நாலேஜ். அடுத்து சுக்கிரன் டிரான்சிட் ஆகிறார், பரிவர்த்தனை பண்ணிடுறார், லக் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. செவ்வாய் வந்து துலாம்லேயே இருக்கார், will power, ஒரு விஷயத்துக்கு வந்து தைரியம் வேணும், அந்த will power. சூரியன் வந்து செவன்டீன்த் ஆஃப் அக்டோபரில் டிரான்சிஷன், அவர் வந்து நல்ல ஒரு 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 விஷன், ஃப்யூச்சரை பற்றி ஒரு ஒரு ப்ராட் திங்கிங் அண்ட் ஒரு விஷன். அடுத்து ஜூபிட்டர் வந்து நைன்டீன்த் அக்டோபரில் டென்த் ஹவுஸில் ஒரு sudden change or sudden risk taking அப்படின்ற மாதிரி ஒரு சான்ஸை வந்து கொடுத்துருது. இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் துலாம் வந்து அக்டோபரை நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. தயாராக இருங்க, நல்ல மாற்றமாக தான் தெரியுது. அது ஒரு அதிர்ஷ்டமாகவும் தெரியுது. உங்கள் பேர்த் சார்ட் கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சுன்னா இது சக்ஸஸ் தான்.